حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
அலைஹி வஸல்லம் இந்த ரமலானில் நீங்க அதிகமாக நாலு காரியங்கள் நற்காரியங்களை செய்ய சொன்னாங்க. அதுல ஒண்ணு ஷஹாதத்து கலிமா, திருக்கலிமா அதிகமா சொல்லுங்க. ரெண்டாவது இஸ்திக்ஃபார் அதிகமா செய்யுங்க, பிழை பொறுக்க தேடுங்க. மூணாவது வத்தஸ்அலூன அல்லாஹல் ஜன்னத், அல்லாஹ் இடத்துல சொர்க்கத்தை அதிகமா கேளுங்க. நாலாவது துஅவிதுன பிஹி மினன் நார், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுங்க. அப்ப சுவர்க்கத்தை கேட்கறது, சுவர்க்கத்தை கேட்கறது இருக்குங்களே, அது அதபு குறைவு. அவங்க சொன்னது சொர்க்கத்துக்காக வணங்குறது. அதை குத்துபு நாயகர் ஷிர்க்குண்டே எழுதி விட்டாங்க. இப்ப இமாம் ஃபக்ர் ராசி ரஹமத்துல்லாஹி அலைஹி கவுல சொன்னாங்களே, சுவர்க்கத்துக்காகவே ஒரு மனுஷன் வணங்குவானே ஆனால் அது ஷிர்க்குண்டே சொல்லிவிட்டாங்க. பை சொர்க்கம் அல்லாஹ்வுடைய மஹ்லூக், உங்க இபாதத்தினால சொர்க்கம் இல்லை, உங்க அமலால இல்லை. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுடைய அமலை கபூல் செஞ்சுக்கிட்டா கட்டாயம் தன்னுடைய அந்த வீட்டுல உங்களை விருந்தினராக வச்சு கோடான் மறுபடியும் என்ன எல்லை இல்லாத அளவுக்கு அல்லாஹ் மரியாதை செய்யும். அதுக்காக ஒரு வீடு அல்லாஹ் அமைச்சிருக்கிறான். அதே மாதிரி இந்த துனியாவுல அவனுக்கு மாறு செய்யறதே தொழிலா கொண்டு தௌபாவும் செய்யாம நப்சு ஷைத்தானுக்கு வழிபட்டு குட்டிச்சோரா போனான். அவர்களை தண்டிக்கிறதுக்குன்னு ஒரு சிறைச்சாலை எல்லாம் வச்சிருக்கான். அவனை மாதிரி யாரும் தண்டிக்க முடியாது. வலா யு அஸிபு அஸாபஹும் அஹதா, அவன் அல்லாஹ் அல்லாஹ் போல யாராலையும் தண்டிக்க முடியாது. அப்படி ஒரு தண்டனை வச்சிருக்கிறான் அல்லாஹ். இப்போ நம்மளை கார்மானம் கேளுங்கன்னு நாயகன் ஏன் சொல்றாங்க? நரகத்தை விட்டு நீங்க கார்மானம் கேளுங்கன்னு ஏன் கத்துக் கொடுக்குறாங்க? தாங்களும் கேட்டிருக்கிறாங்க, உம்மத்தையும் கேட்க சொல்றாங்க. அப்ப நேரடியா நரகத்தை பயந்து கேளுங்கன்னு அர்த்தம் அல்ல. அப்ப அவனிடத்துல அதை விட்டு கார்மானம் கேட்டால், யாரெல்லாம் உன்னுடைய நரகத்தை விட்டு என்ன காப்பாத்தல்லா, அல்லாஹ் நரகத்தை விட்டு என்ன காப்பாத்தல்லான்னு கேட்டுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? ஒரு மனுஷன் அல்லாஹ் உன்னுடைய நரகத்தை விட்டு காப்பாத்த, அல்லாஹும் அஜிர்னா மினன்னார், அல்லாஹும் அஜிர்னா மினன்னார் அப்படின்னு சொல்லுங்க. அல்லாஹ் எங்களை நரகத்தை விட்டு காப்பாத்து கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்ப காப்பாத்துங்கிற இந்த துவா கபூல் ஆயிடுச்சுன்னு சொன்னா நரகத்துக்கு நரகவாதிகள் செய்யற வேலையை விட்டு காப்பாத்திக்குவான் அல்லாஹ். உஸ்மே ஹிக்மத் ஜோ ஹை வோ ராஸ், அதுல அஸ்ரார வச்சுட்டாங்க. அதே மாதிரி இன்னா நஸ்அலுக்கல் ஜன்னத், அல்லாஹ் உங்ககிட்ட சொர்க்கத்தை கேட்கிறேன். தராவி தொழுகிற ஒவ்வொரு நாள் ரகாத்துக்கு பிறகு அல்லாஹும்ம இன்னா நஸ்அல் ஜன்னத வர்ரூயத வ நஊது பிக மினன் நார் யா காலிகல் ஜன்னத்தி வன் நார். அப்ப கதறி கதறி பேசுமாம் ஏன் கேட்கிறாங்க? ஏன் கேட்க வச்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அப்ப சுவனபதியை கேட்கறதுல ரகசியம் என்ன இருக்கு? சுவர்க்கத்தை கேட்கறது ரகசியம் என்ன இருக்கு? அப்ப அந்த சுவனபதியை கேட்கிற அந்த துவா கபூல் ஆயிட்டா சுவர்க்கத்துக்கு போகிறதுக்கு உண்டான என்னென்ன அமல் வேலைகளை வாங்கணுமோ அந்த வேலைகளை வாங்க ஆரம்பிச்சிடும் அல்லாஹு ஜல்லஷானு.
மௌலானா தங்களுடைய பயானுக்கு நான் எது ரத்துல பேசி அப்படி தெரியுதுங்களா? அப்படின்னு தான் நான் மன்னிப்பு தெரிவிக்கிறேன். அப்படி பேசிக்கல, நான் விஷயத்தை விளக்குறேன் உங்களுக்கு. ஆமா, அப்போ மார்க்கத்தை நாம ரெண்டுலையும் கொண்டு போகணும். தரீக்கத்துடைய ஜோஷில, தரீக்கத்துடைய உணர்வுல, தரீக்கத்துடைய உணர்வுல இப்ப உங்க ரெண்டு பேரும் முன்னால பேச விட்டதுக்கு இப்ப நான் கவலைப்பட வேண்டியதா போச்சு. ஏன்னா இப்ப நான் போட்ட திட்டம் நிறைவேறாம போகுது, அதை கொஞ்சம் சரி செய்ய வேண்டிய அவசியம் வரும். தரீக்கத்துடைய ஜோஷில இப்ப குத்துபு நாயகத்துடைய ஒரு வாசகம் உங்களுக்கு சொல்றேன். எல்லார்ட்டையும் இப்படி சொல்ல முடியும்? அல் ஆரிஃபு லா யகாஃபு இல்லல்லாஹ். குத்துபு நாயகம் சொல்ற ஆரிஃப் அல்லாஹ் ஒரு தவிர யாரையும் பயப்பட மாட்டான். வலா வல நார, அவன் நரகத்தையும் பயப்பட மாட்டான். வலா ஃபௌத நஈமல் ஜன்னா, சுவனபதி தப்பி போவதையும் பயப்பட மாட்டான். இது குத்துபு நாயகத்துடைய குத்துபாவில் வந்து ஐம்பத்தி ஒன்னாவது குத்துபா அல் ஃபத்தூர் ரப்பானில வருது. இப்போ இதை நம்ம சாதாரணமா பயான்ல சொல்லிவிட்டா என்ன, ஒவ்வொரு மனுஷனுமே தானே ஆரிஃப் விளங்கும். நான் என்ன நரகத்தை பயப்படுறது, என்ன செஞ்சு விட சாதாரணமா சாதாரணமா பாடக்கூடிய கவ்வால் கூட பாடி போடுறான். கவ்வால் பாடும்போது அது ஹம் தோ கியா ஹமாரா சாயா நாஜாயகான்னு படிச்சவன், நரகத்துல நான் எங்க போவேன், என் நிழல் கூட போவாதுன்னாங்க. அதாவதுமா அக்கைதா, அவன் நிச்சயம் உள்ளா உள்ளபடி அக்கைதா இருக்கு, இன்ஷா அல்லாஹ்ல போக மாட்டோம். என்ன நரகத்திலே போவோம்? இது அல்லாஹ்வே ரசூலை வச்சு நரகத்துல எப்படி போவோம்? போக மாட்டோம் இன்ஷா அல்லாஹ் தாலா. பை போக மாட்டோங்கிறதுனால ஹசரத் ஒரு வாசகம் சொன்னா திடுக்கத்தை உண்டாக்கிட்டான். மா யுஃபாலு பி, என்னுடனே என்ன செய்யப்படும், அல்லாஹ் என்னுடனே என்ன செய்வாங்கிறது எனக்கே தெரியாது. ஆனா ரசூல், நான் அல்லாஹ்வுடைய ரசூல்லா ரசூலா இருக்கிறேன், அவனுடைய ரசூலா இருக்கிறேன், ஆனாலும் அல்லாஹ் அதாவதுமா இல்மே அசல்னு உள்ளது, அல்லாஹ்வுடைய ஆதியர். எல்லா வஸ்துக்களையும் அல்லாஹ்ல காட்டி கொடுத்திருக்கலாம், சிலதை மறைச்சு வச்சிருக்கலாம். அதனால ஆக முடிவான தீர்ப்பு இருக்கு பாருங்க, அது என்னங்கிறது தெரியாதுங்களே. அதனால மகான்கள் அழுது இருக்கிறாங்க. ஹசரத் ஃபுதைல் பின் அயாஸ் ரஹமத்துல்லா அலைஹிம், ஹசரத் சுஃபியான் சௌரி ரஹமத்துல்லா அலைஹி, இரண்டு மகான்களும் ராத்திரியில பன்னிரண்டு மணிக்கு பிறகு ஒன்று கூடுவார்கள். கூடி மறுபடிக்கு அந்த தஹஜ்ஜெல்லாம் தொழுது ஃபஜ்ர் வரைக்கும் அழுவாங்களாம். என்ன சொல்லி அழுவாங்களாம்? யா அல்லாஹ், உன்னுடைய ஆதி ஏற்பாட்டுல, உன்னுடைய இல்முல, ஆதி இல்முல நாங்க சொர்க்கவாதியா இருக்கிறோமா நரகவாதியா இருக்கிறோமா தெரியலையே என்று அழுவார்களாம். அப்ப இந்த சொல்ல நம்ம எங்க தூக்கி போடுறது? அப்ப அந்த மகான்களுடைய சொல்லு. ஏன்னா இப்ப அவங்க சொன்னபடி என் கூட அல்லாஹ் என்ன செய்வா எனக்கு தெரியாதுன்னு இருலோக ரட்சகர் சொன்னாங்க. அப்ப அதை தொடர்ந்து அவுலியாக்கள் என்ன சொன்னாங்க? ஒண்ணும் இல்லை, சென்ற தடவை இப்ப வந்துட்டு போன சர்க்கார் நமக்கு சொன்னாங்க, நீங்க எல்லாம் என் உண்மை முரீதுகளா இருந்தா. அது எல்லாத்துக்கும் சொன்னாங்களா எனக்கு சொன்னாங்களா தெரியல, ஆனா எனக்கு நல்ல யாபகம் இருக்கு, என்ன பார்த்து சொன்னாங்க. அகர்த்து மேரா சச்சா முரீதே, இந்த வாசகம் வச்சவன், நீ என் உண்மை முரீதா இருந்தா கபருடைய என்ன கபர்ல அதாபு செய்ய வேணான்னு நீ அல்லாஹ் துவா கேளு.
இந்த வாசகம் இங்க சொன்னாங்க, அது பலர் கேட்டிருக்கலாம், நீங்க மறந்துருக்கலாம். நீங்க உண்மை முரீதா இருந்தா கபர்ல எனக்கு அதாபு செய்ய வேணாம்னு அல்லாஹ் துவா கேளுங்க. பை நாம ஆதரவு வச்சிருக்கிறோம், அவங்களுடைய துவாவுல அல்லாஹ் தாலா நம்மள அதாபு கபரை விட்டு அல்லாஹ் காப்பாத்துவான், ஈமானோட நம்மள அல்லாஹ் கரை சேர்ப்பான். ஆனா அவங்களுடைய அபதியத்தை அவங்களுடைய அடிமைத்தனத்தை பாருங்க சொல்லு விளங்கும். அதனால பெரிய பெரிய மகான்கள் அவர்கள் இப்போ ஒரு நாள் இரா தொழுகை மகான்கள்லாம் தொழுது இருக்கிறாங்க. இப்ப நாம தான் தூங்குறோம். இரா தொழுகை, இரா தொழுகைன்னா தஹஜ்ஜுத். இப்போ எத்தனையோ நல்லடியார்கள் தொழுகிறாங்க. எல்லார் பேர்ல அது கடமை இல்லை, சுன்னத்தை முஅக்கதா கிஃபாயா. அதாவது யாராச்சும் ஊர்ல ஒரு ஆள் தொழுதா கூட எல்லாத்துக்கும் விடுதலை கிடைச்சு போயிடும். நம்மளுடைய மதஹபுடி இமாம் ஹனஃபி மதஹபுடி இமாம் ஆசம் இமாம் ஆசம் அபு ஹனிஃபா ரஹமத்துல்லா அலைஹி, அவங்க எவ்வளவு பெரிய இமாம், எவ்வளவு பெரிய மகானுங்கிறது உலகம் ஒப்புக்கொண்டு செய்யும். அவர்கள் ஒரு நாள் தங்களுடைய இரா தொழுகையில சூரிய யாசின் ஓதிக்கிட்டு வந்தார்கள். யாசின் சூரா, யாசின் சூரத்து ஓதிக்கிட்டே வரும்போது வம் தாசுல் யௌம ஐயுஹல் முஜ்ரிமூன் அந்த ஆயத்து வந்த உடனே அந்த ஆயத்துக்கு பிறகு மறு ஆயத்து வரலையா, அந்த ஆயத்திலேயே அந்த இரவை கழித்து விட்டார்களாம். அந்த ஒரே ஆயத்திலே இரவை கழிச்சாங்களாம். அந்த ஆயத்து என்ன சொல்றது? கியாம நாளையில எல்லாரும் மஹஷர்ல ஒன்னா நிப்பாங்க, எழுப்பி நிறுத்தும் போது ஒன்னா நிப்பாங்க, பிறகு பிரிக்கப்பட்டு போயிடும். பை இப்ப ஈத்காவுல பெருநாளைக்கு நோன்பு வைக்காதவன் வச்சவன் எல்லாம் ஒன்னா நிப்பான் நினைக்க மாட்டானா? தராவி தொழுதவன் தொழுவாதவன் எல்லாம் ஒன்னா நிப்பான். பை நல்லவன் கெட்டவன் எல்லாரும் ஒன்னா தான் நிப்பான். நோன்பு வச்சவங்க எல்லாம் முன் செப்புல இருக்கு, முன்னால நாலு செப்பு நோன்பு வச்சவங்க நோன்பு வைக்காதவங்களுக்கு எல்லாம் பின்னால செப்புன்னு எங்க சொல்றாங்க? எப்படியோ நின்றுகிட்டு போங்க, கியாமத்துல வெளிச்சம் எல்லாம் அங்கே பிரிக்கும் போது எல்லாம் பிரிச்சுக்குவான். அப்ப இமாம் அவர்கள் அந்த வம்தாசுல் யௌம ஐயுஹல் முஜ்ரிமூன்னு சொல்லும் பொழுது அப்ப ராவெல்லாம் என்ன சொல்லி அழுதார்களாம்? யாழ்லா பாவிகளை பிரிஞ்சு நில்லுங்கோன்னு சொல்லுவியே, அப்ப பாவிகளில என்ன சேர்த்து ஒதுக்கிறாதேன்னு சொல்லி அழுதார்கள். அப்ப இது இந்த கிதாபை ஓதுனவர் என்ன செய்வார்? அதனால நான் உங்களுடைய கவனத்தை, உங்களுடைய உயர்ந்த சிந்தனை, உங்களுடைய அல்லாஹ் பேர்ல உள்ள நல்ல நம்பிக்கை, அதை நான் பாழ்படுத்த விரும்புகிறேன். அந்த நம்பிக்கை இருக்க வேண்டியதுதான். சித்திக அக்பர் இருலோக ரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரா காலங்கள்ல தன்னுடைய உத்தம சஹாபாக்கள் செய்யக்கூடிய வணக்கத்தையும் பார்ப்பாங்க. உத்தம சஹாபாக்கள் என்ன வணக்கம் செய்யறாங்க? அப்போ ஒரு நாள் பாக்குறாங்க, சித்திக அக்பரை கவனிச்சாங்க, என்ன செய்யறாங்க? சித்திக அக்பர் ரா காலத்துல தொழுது தஹஜ்ஜுத் தொழுது அவங்க அழுகிற அழுக அருமை நபி அவர்களுக்கு இறக்கம் ஜாஸ்தியா போச்சு. யாரு? அஷரே முபஷரா, சுவர்க்க சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொன்ன பத்து பத்து பேர்ல முந்தினவர்கள். ஹைருல் பஷரி பாதல் அம்பியாய் பி தஸ்தீக். இப்ப தராவி தொழுது விட்டு நாம உட்கார்ந்து ஓதுறோம். நபிமார்களுக்கு பிறகு மனித சிருஷ்டிகளில சிறந்தவர்கள் சித்திக் அக்பர், அவ்வளவு பெரிய அந்தஸ்துடையவர்கள். அப்ப அவங்க என்ன சொல்லி அழுகுறாங்கன்னு பார்த்தாங்களா சொல்றாங்க. அப்ப என்ன சொல்லி அழுகுறாங்களா அந்த இடத்துல?
சர்க்கார் கூப்பிட்டு கேட்டாங்க, அபூபக்கர் ஏன் இந்த அழுகை? உங்களுக்கு நான் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லிவிட்டேனே, நபியுடைய சொல்லுல உங்களுக்கு நம்பிக்கை வரலையா? சமது காக்கா சொல்றா, வாஸ்தவம் தான். இன்னைக்கு நான் கூட என் சர்க்காருக்கு எழுதின தபால்ல எழுதினேன், ஃபைசலா மேரி கிஸ்மத் கா ஹோகா வஹி ஜோ துமாரி ஜபான் சே நிக்கல் ஜாயே. ஷேக் நாயகமே உங்கள ஹக்க தரிசிச்சது பிறகு இப்போ ஃபைசலா நீங்க என்ன சொல்றீங்களோ அதான் ஃபைசலா. உங்களுடைய நாவால என்னை பத்தி என்ன வருமோ அதான் தீர்ப்பு. இந்த உம்மத்தையே நபி அவர்கள் சாட்சின்ட்டாங்க. சஹாபாக்கள் ஒரு மையத்தை தூக்கிட்டு போனாங்க, சர்க்கார் உட்கார்ந்து இருந்தாங்க, வஜபத்து லஹுன்ட்டாங்க. ஒரு மையத்தை சஹாபா தூக்கிட்டு போனா வஜபத்து லஹுன்ட்டாங்க. மறுபடி ஒரு நாள் ஒரு மையத்தை தூக்கிட்டு போனாங்க சஹாபாக்கள், அருமநாயகம் வஜபத்து லஹுன்ட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, எங்களுடைய தாயும் தகப்பன அர்ப்பணமாக யார சொன்னாங்க? அப்போ ஒரு நாள் அப்படி சொன்னீங்க, ஒரு மையத்தை தூக்கிட்டு போகும்போது அவருக்கு வாஜிப் ஆயிடுச்சு நீங்க. அப்புறம் ஒரு மையத்தை தூக்கிட்டு போகும்போது அவருக்கு வாஜிப் ஆயிடுச்சு நீங்க. அது எங்களுக்கு விளங்கலை யார சொல்லாங்க. ஒரு மையத்துக்கு வாஜிப் ஆயிடுச்சுன்னு சொன்னது அவருக்கு சொர்க்கம் வாஜிப் ஆயிடுச்சு. இன்னொரு மையத்துக்கு நீங்க தூக்கிட்டு போகும் வாஜிப் ஆயிடுச்சுன்னா அவருக்கு நரகம் வாஜிப் ஆயிடுச்சுன்னா யாரு சொல்ல ஏன் அப்படின்னு கேட்டாங்க. அந்த முந்தின மையத்தை தூக்கிட்டு போகும்போது நீங்க அவரை புகழ்ந்துட்டு போனீங்க, இவர் ரொம்ப நல்ல மனுஷன், சீதேவியான மனுஷன், தக்குவாதாரியான மனுஷன், அவர் அவருடைய நாம நல்ல அமல்களை நீங்க புகழ்ந்தீங்க, நீங்க நல்லவேன்னு சொன்னீங்க, அதனால அவர் அவருக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் சொந்தப்படுத்திட்டாங்க. இனி உங்க சொல்ல வச்சுட்டாங்க. சமசிதிவாங்க. சஹாபாக்களுடைய அந்த சொல்லு உங்களுடைய சொல்ல வச்சு அவருக்கு சொர்க்கத்தை சொந்தப்படுத்திட்டான். மறுபடியும் ஒரு மையத்தை நீங்க தூக்கிட்டு போகும்போது அவருடைய பாவக்கிரியர்கள்லாம் சேர்ந்து அவர்கள் அதை சொல்லி இவன் செஞ்ச அக்கிரமம், இவன் செஞ்ச அநியாயம், இவனா உருப்பட போறான்னு சொல்லிட்டு போனீங்க. உங்களுடைய அந்த சொல்லின்படிக்கு அவருக்கு நரக தீர்ப்பாயிடுச்சு. நீங்க இந்த அந்தும் சுஹதா, நீங்க இந்த பூமியில சாட்சியாளர்களாக உங்களுடைய சொல்லின் பேர்ல தீர்ப்பு செய்யக்கூடிய நல்லா நம் போன்ற நாம அப்படி இல்லை, நாம அகல நப்ஸ், அவங்க அகலுல்லாக்க, அவங்களுக்கு நப்சு கிடையாது, நப்சு கிடையாதுமா. இப்ப நம்மள்ட்ட என்ன இருக்கு? ஒரு மனுஷனை நல்ல மனுஷன் நம்ம உள்ள சாட்சி சொன்னாலும் சரிதான், வீராப்புக்காக வீம்புக்காக அல்லது நாம புடிச்சிருக்கிற கூட்டாளியை சமாதானப்படுத்துறதுக்காக அவனுக்காகவாகின்னு சேர்த்து சொல்லிக்குவோம், ஆமாமா சுத்த அயோக்கியம் தான். அதாவது நம்மள்ட்ட நப்சு இருக்கு, சஹாபா கிட்ட நப்சு. அவங்க தங்க நப்சுடைய அடிப்படையில் ஒருத்தனை நல்லவன் ஒருத்தனை கெட்டவன் சொன்னது கிடையாது, அல்லாவுக்காக சொன்னான். அதனால் அவர்களை சாட்சியாகவே அல்லாஹ் ஆக்கியிருந்தான். ஹாசில கலாம், நான் உங்களுக்காக இன்னைக்கு குறிப்பு எடுத்துட்டு வந்தது வீண் போகக்கூடாது, அந்த குறிப்பையும் கொஞ்சம் சொல்லித்தான் ஆகணும். ஒண்ணு விளங்கிக்கிங்க, சித்திக் அக்பர் அழுதாங்க, அது அப்படி நின்று போனா நீங்க நாளைக்கு கேட்பீங்க, அதை முடிக்காம போயிட்டாங்களே. சர்க்கார் கேட்டா என்ன சொல்ற அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், அல்லாஹு தாலா சுவனபதிக்கு பகரமாக ஆயத்து ஓதி இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னா. ஈமான் கொண்டவர்களுடைய உயிரையும் பொருளையும் அல்லாஹ் கிரையப்படுத்தி கொண்டான், அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான். பி அன்ன லஹுமுல் ஜன்னா, அதற்கு பகரமாக அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை சொந்தப்படுத்திட்டான். பை ஆயிடுச்சு. பையில தப்தீல ஷையாகும், வஸ்துக்கள் மாறணும். இந்த நோட்டு உங்கள்கிட்ட இருக்கு, எட்டனா காசு உங்கள்கிட்ட போயிடணும், நோட்டு எங்கிட்ட வந்துடணும். இதுக்கு பைன்னு சொல்றது. அல்லாஹு தாலா ஒரு வியாபாரம் எப்படி செஞ்சுட்டான்? மோமின்களுடைய உயிரையும் அவர்களுடைய உடைமைகளையும் அல்லாஹ் கிரையப்படுத்தி கொண்டான் சோனபதிக்கு பகரமாக. அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்துட்டான். பி அன்ன லஹுமுல் ஜன்னா, அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்துட்டு அவங்களுடைய உயிரையும் பொருளையும் அல்லாஹ் கிரையப்படுத்தி கொண்டான். பை ஆயிடுச்சுங்களே, வியாபாரம் ஆயிடுச்சுங்க. வியாபாரம் ஆயிடுச்சுன்னு சொன்னா குர்ஆனுடைய தீர்ப்பு படிக்க ஆயிடுச்சு. ஆனா நாம வியாபாரத்துல செய்ய, அதாவது வஸ்துக்களை கொடுத்தோமாங்கிறது பார்க்கணும். சஹாபாக்கள் கொடுத்துட்டாங்க. பை அவங்களுடைய உயிரையும் தேவைப்படும் போது தீனு கொடுத்துட்டாங்க, பொருளையும் அல்லாஹ்வுடைய தீனுக்காக அர்ப்பணிச்சுட்டாங்க. அப்ப அந்த பை ஆயத்து படிக்க அவங்கள்ட்ட உண்மை இருந்துச்சு. இப்ப நாம அப்படி இல்லை, நாம நமக்காக வாழறோம், நம்மளுடைய உடமைகளை நம்ம நப்சுக்காகத்தான் செலவழிக்கிறோம், சன்மார்க்கத்துக்காக நம்ம அதிகமா செலவழிக்க. என்ன சொல்றீங்க? அப்ப அத்தகைய மகான் ஒரு மனுஷன் அந்த மகாமுக்கு வந்துட்டா இன்ஷா அல்லாஹு தாலா அவனுக்கு நிச்சயமா சொர்க்கம் சொந்தமா போச்சு. ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்து இந்த ரேடியோவை நான் வாங்கிக்கிட்டேன் சொல்லி, இது ஹாஜாவுடைய உடமையா இருந்தா ஆயிரம் ரூபாய் நான் கொடுத்து இதை வாங்கிக்கிட்டேன். அவர் என்ன சொல்றாரு? ஆயிரம் ரூபாய்க்கு நான் அதை வித்துவிட்டேன். அப்ப அல்லாஹ் சொன்னா சொர்க்கத்துக்கு பகரமா உன் உயிரையும் பொருளையும் நான் வேற விலைக்கு வாங்கிக்கிட்டேன். நாம என்ன சொன்னோம்? சொர்க்கத்துக்கு பகரமா என் உயிரையும் பொருளையும் உங்ககிட்ட வித்துவிட்டேன். வித்தாச்சுமா, வித்து வியாபாரம் முடிஞ்சு போச்சு. இப்ப அவன் நாமளா இருந்தா ஹாஜா கிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்து ரேடியோ வாங்கினதுக்கு பிறகு ஒரு நிமிஷம் விட்டு வைக்க மாட்டேன், என்ன அப்பவே புடிங்குவேன். கருணை கடலான அல்லாஹ் அவன் என்ன செஞ்சான்? நான் வாங்கிக்கிட்டேன்பா, சொர்க்கத்துக்கு பகரமா வாங்கிக்கிட்டேன், என்ன இருந்தாலும் உங்ககிட்டயே கொடுத்து வைக்கிறேன். உண்மையிலே இந்த சொர்க்கத்துக்கு நீ வித்தாளா இருந்தா எவ்வளவு நாளைக்கு உங்ககிட்ட இருந்தாலும் இது அந்த சொர்க்கத்துக்கு பகரமா வித்த நீ எனக்காக தான் செலவழிப்ப. அப்ப ஒரு கட்டம் வரும்பொழுது உயிரையும் பொருளையும் எனக்கு நீ அர்ப்பணிச்சிருவே. அந்த கட்டம் வர வரைக்கும் உங்ககிட்டே இருக்கட்டும்னு வச்சிருக்கிறான் அல்லாஹ். விட்டு வச்சிருக்கிறோமா அமானத்து. ஆனாலும் வியாபாரம் ஆனதுக்கு பிறகு யாருது? ஆயிரம் ரூபாய் காஜாட்டு கொடுத்துட்டேன், சர்க்கார் இங்க இருக்கட்டும் நான் வந்து வாங்கிக்கிறேன்னு போயிட்டா காசு கொடுத்ததுக்கு பிறகு சாமான் யாருது? காசு கொடுத்தவருக்கு சாமான் சொந்தமாச்சுங்களே. அப்ப உயிரையும் பொருளையும் விலைக்கு வாங்கிட்டு சொர்க்கத்தை கொடுத்துட்டா அல்லான்னு சொன்னா இப்ப உயிரும் பொருளும் யாருக்கு சொந்தம்? அல்லாவுக்கு சொந்தமான பொருளும் ஜக்காத்து கூட கொடுக்க மாட்டேங்கிறான். அல்லாவுக்கு சொந்தம் எப்படி?
यार फर्ज ज़कात नहीं निकाल रहा है, फिर खुदा का कैसा? பொருள் அல்லாஹ்வுக்கு எங்க சொந்தப்படுத்தினான் அவன்? அவன் ஃபரலாகன ஜகாத்தை கூட கொடுக்க இல்லை. அப்ப நாம அதே மாதிரி தான் தீனுடைய மற்ற காரியங்கள், மற்ற மற்ற காரியங்கள். அப்ப அப்படி ஒரு மனுஷன் இருந்தா நிச்சயமாக சொர்க்கம் அவனுக்கு சொந்தம் இருக்கு. இப்படி ஒரு ஆயத்து இருக்கு. இந்த ஆயத்துக்கு எவ்வளவு சந்தோஷப்படணும் என்ன சொல்றீங்க? இந்த ஆயத்தை சொல்லி தான் சித்திக் அக்பர் அழுதாங்க. இந்த ஆயத்தை சொல்லி தான் அழுதாங்க. அழுது யார சொல்லல, சொர்க்கத்துக்கு பாரமா அல்லாஹ் கிரையப்படுத்திக்கிட்டேன்னு சொன்னாங்க. இப்ப வாங்கிக்கிட்டான் அல்லாஹ், வாங்கிட்டு திருப்பி நம்மள்ட்ட விட்டு வச்சிருக்கிறான். நாளைக்கு நம்மளுடைய அமல்ல இருக்கிற சொத்தை சொல்ல எல்லாம் நம்மளுடைய இருக்கிற குறைபாடுகளை வாங்கினதுக்கு பிறகு சாமான நமக்கு எடுத்து கொடுத்தா வாங்கினது நிராகரிக்கலாம் இல்லை. இந்தப்பா நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தது வாங்கும்போது ஒரு ஓட்டை இல்லை, இப்ப தேய்ச்சி குட்டு சொராக்கி உடச்சு கொண்டாந்து கொடுத்துருக்கிறேன், என் காசு கொடுப்பா சாமான் வேணாம்னு சொல்லாம்ல. அப்படி அல்லாஹ் திருப்பிட்டா என்ன செய்யறதுன்னு நான் ராவெல்லாம் அழுதேன். யார சொல்லாங்க, நீங்க எனக்கு சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லிவிட்டீங்க, அல்லாஹ் ஆயத்துல இப்படி இறக்கி வச்சுட்டான். இந்த ஆனந்தத்துல நான் வாழ்ந்துட்டு பிறகு அங்க போற நேரத்துல வாங்கினது வாஸ்தவம் தான், உங்களை விலைக்கு வாங்கிட்டு சொர்க்கத்துக்கு. ஆனா நீங்க பின்னால செஞ்ச இன்னென்ன காரியங்களால இப்ப தள்ளுபடி செய்யறேன்னா என்ன செய்வேன், என் கதி என்ன ஆகும் யார சொல்லான்னு அழுதான். அதுதான் அழுதேன்டா. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கர் உங்களை மட்டும் வாங்கிக்கிட்டேன்னு அல்லாஹ் சொல்ல இல்லை, உங்களை மட்டும் வாங்கிக்கிட்டேன்னு அல்லாஹ் சொல்ல இல்லை. இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் மூமினீனா, ஈமான் கொண்டவர்களிலிருந்து வாங்கிட்டேன். அப்ப அல்லாஹ் பன்மையில சொல்லியிருக்கிறான், மோமின்களுடைய உயிரையும் பொருளையும் வாங்கியிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறான். வியாபாரத்துல பையில ஒரு முறை என்ன, பையில ஒரு முறை ஒரு சாமா குத்த வாங்கணும். இப்போ எல்லாம் மாத்தமா நடக்குது. பை ஒரு கிலோ கத்திரிக்காய் வாங்கணும், ரெண்டு சொத்த கத்திரிக்காய் இருக்கு, கடைக்காரன்ட்ட மாத்திக்கிறது பத்தி பேச்சு இல்லை. வேண்டாம்னு சொன்னா அவனுக்கு உரிமை இருக்கு கடைக்காரனுக்கு, வேண்டாம்னா கொட்டிட்டு போய்யா, ஒரு கிலோவும் கொட்டிட்டு போ, இல்லப்பா நான் நாலு எடுத்துக்கிற முடியாது எல்லாத்தையும் கொட்டிட்டு போ. பையில ஒரு மசாலா இருக்கு, கேட்டு படிச்சு பாத்துக்குங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சித்திக் அக்பர் ஆறுதல் சொன்னாங்க, உங்களை மட்டும் விலைக்கு வாங்கலையா அல்லாஹ், மோமின்களை வாங்கிட்டேன்னு சொல்றான். அப்படி அல்லாஹு தாலா மாட்டேன்னு சொல்லி திருப்பி கொடுக்கறதா இருந்தா, அப்படி மாட்டேன்னு சொல்றதா இருந்தா அவன் மொத்தமா எல்லாத்தையும் சேர்த்துல தள்ளணும். அப்படி செய்ய மாட்டான் அல்லாண்டா. சுக்கூனை உண்டாக்குனாங்க. ஆனா எப்ப இந்த சுக்கூனை உண்டாக்குனாங்க? அச்சத்தை பார்த்து உண்டாக்குறாங்க. இரையச்சம் எவ்வளவு இருக்குன்னு பார்த்து அந்த நேரத்துல போய் ஆறுதல் சொன்ன. இப்ப நாம எல்லாத்துக்குமே முந்தி ஆறுதல் சொல்லிவிட்டா குதிரை முந்தியே நொண்டுது. பழமொழி நாட்டுல என்ன சொல்றதுங்க? நொண்டி குதிரைக்கு அவர் பழமொழி சொல்றோம். அதனால நம் போன்ற பாவிகளுக்கு இப்போ ஒண்ணு என்ன, நம் போன்ற பாவிகளுக்கு அல்லாஹ் ரசூலை மதிக்கிறோமே இதான் என்னுடைய ஈமான தான். அல்லாஹ்வை ரசூலை மதிக்கணும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மதிக்கணும், குர்ஆனை மதிக்கணும், அல்லாஹ்வும் ரசூலும் எதுக்கு மதிப்பு கொடுத்தாங்களோ அதை மதிக்கணும்.